மாசிமக பெருவிழாவை முன்னிட்டு இன்று அதிகாலை முதல் ஏராளமானோர் kumbakonam மகாமக திருக்குளத்தில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். செந்தில்குமார், பக்தர்களுக்கு பாதுகாப்பு நடவடிக்கை என்ன எடுக்கப்பட்டுள்ளது, அதேபோன்று அங்கு இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். kumbakonam மகாமக திருக்குளத்தில் புனித நீராடி வருகின்றனர். kumbakonam மாநகரில் நடைபெறும் முக்கிய விழாவான மாசி மக பெருவிழா இன்று நடைபெறுகிறது. மாசி மாதம் பௌர்ணமி மற்றும் மகா நட்சத்திரம் சேர்ந்து வரும் நாள் மாசி மக பெருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் kumbakonam மகாமக திருக்குளத்தில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. மாசி மக பெருவிழா கடந்த 3ஆம் தேதி சிவாலயங்களில் கொடியேற்றம் பட்டு விழா தொடங்கியது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான மாசி மக theerthavari இன்று மதியம் மகாமக திருக்குளத்தில் நடைபெற உள்ளது. மாசி மக திருநாளை முன்னிட்டு இன்று அதிகாலையில இருந்தே ஏராளமான பக்தர்கள் குளத்தில் புனித நீராடி வருகின்றனர். மேலும் தங்கள் முன்னோர்களுக்கு ஆன்மா அமைதி பெற வேண்டி வழிபாடு நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் மகாமக குளக்கரையில் பக்தர்கள் பிடிகள் இறங்க கைப்பிடிகள் அமைக்காததால் வயதான பக்தர்கள் படிக்கட்டில் இறங்கும் பொழுது பாசி உள்ளது அப்பகுதியில் வழுக்கி விழுந்து வருகின்றனர். ராம்குமார்.
செந்தில்குமார், தகவலுக்கு நன்றி.